தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமாக இருப்பது பராசக்தி. அந்த பராசக்தியே பல்வேறு பெயர்களுடன் பல்வேறு தலங்களிலும் குடிகொண்டிருக்கிறாள். அந்த சக்தியே கொங்கு நாட்டின் வடமேற்கு எல்லை அருகில் மைசூர் செல்லும் சாலையில் பிரதானமாக வீற்றிருக்கும் பண்ணாரி மாரியம்மன். இவள் மிகவும் சக்தி வாய்ந்தவள். இந்த தலம் ஈரோடு மாவட்டம் Sathiyamangalamத்திலிருந்து மேற்கே பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காட்டிற்கு இடையே அமைந்திருக்கிறது. நான்கு பக்கங்களாலும் இந்த தலம் வனத்தால் சூழப்பட்டிருக்கிறது. இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் யானைகளும் காட்டுப்பன்றிகளும் மான்களும் நரிகளும் வண்ண மயில்களும் குரங்குகளும் முயல்களும் கரடிகளும் மிக கொடிய விஷ ஜந்துக்களும் சர்வ சாதாரணமாக உலாவிக் கொண்டிருக்கும். இந்த தலத்தில் தெற்கு பார்த்த வண்ணமாக எழுந்தருளியுள்ள பண்ணாரி மாரியம்மன் சுயம்பு உருவமாகும். சரி, இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறை, இந்த ஆலயம் உருவான வரலாறை தெரிந்து கொள்வோம். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. இந்த இடத்தில் வற்றாத காட்டாறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். காட்டாற்றின் பெயர் தோரணப்பள்ளம் என்பதாகும். இந்த காட்டாறு தற்பொழுது கூட இந்த தலத்தின் மேற்கு புறத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. திம்பம் மலையின் அடிவாரம் அன்னை பண்ணாரி அம்மனின் அவதாரம் இந்த இடத்தில் நிகழப் போகிறது என்பதை உலகிற்கு அறிவிப்பதற்காகவோ என்னவோ அந்த காட்டாற்றின் துறையில் பசுவும் புலியும் ஒரே இடத்தில் ஒன்றாக சேர்ந்து நீர் குடிக்கும் நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது. இந்த சுற்று வட்டார கிராம மக்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு இந்த காட்டுப்பகுதிக்கு செல்வது வழக்கம். அந்த மக்கள் மாடுகளுக்கு பட்டிகள் அமைத்து வனப்பகுதியிலேயே தங்கிக் கொள்வார்கள். தினசரி காலையில் மாடுகளை மேய்ப்பதற்கு ஓட்டிச் செல்வார்கள். பின்னர் மாலையில் மாடுகளை ஓட்டி வந்து பட்டியில் அடைப்பார்கள். காலையிலும் மாலையிலும் பாலை கறந்து மாட்டின் உரிமையாளரிடம் அனுப்புவார்கள். ஒரு பட்டியிலிருந்து காராம்பசு மாடு ஒன்று கறக்கச் சென்றால் கறப்பதற்கு நில்லாமல் தன் கன்றுக்கும் கொடுக்காமல் இருப்பதை மாடுகள் மேய்ப்பவன் அறிகிறான். மறுநாள் மாட்டினை பின்தொடர்ந்து சென்று அந்த மாடு என்ன செய்கிறது என்பதை கவனிக்கிறான். அந்த மாடு தினந்தோறும் பாலை ஒரு வேங்கை மரத்தின் அடியில் சுணங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன்னிச்சையாக பொழிவதை மறைவிலிருந்து பார்க்கிறான். இந்த நிகழ்ச்சியை பார்த்த அவன் மறுநாள் சுற்று வட்டார கிராம மக்கள், ஊர் பெரியவர்கள் அனைவர்களிடமும் இந்த விபரத்தை சொல்லி அனைவரையும் அழைத்து கொண்டு மாட்டினை பின்தொடர்ந்து சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அந்த காராம்பசு பால் சொரிவதை காண்பிக்கிறான். அனைவரும் இந்த அரிய நிகழ்ச்சியைக் கண்டு மெய்சிலிர்த்து நிற்கிறார்கள். இது தெய்வத்தின் திருவிளையாடல் என்று எண்ணி கைகூப்பி தொழுதார்கள். அதனைத் தொடர்ந்து மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த இடத்தை சுத்தம் செய்ய துவங்குகிறார்கள். அப்படி சுத்தம் செய்யும் பொழுது கணங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு புற்றும் அதன் அருகில் சுயம்புலிங்க திருவுருவும் வேங்கை மரத்தின் அடியில் இருப்பதை பார்க்கிறார்கள். அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கு தெய்வ அருள் உண்டாகி தான் கேரளா மாநிலம் வண்ணார்காடு மன்னார்காடு என்ற ஊரிலிருந்து பொதி மாடுகளை ஓட்டிக்கொண்டு மைசூர் செல்லும் சாலையில் மக்களுக்கு வழித்துணையாக வந்து கொண்டிருந்தேன் என்றும், எழில் மிகுந்த இந்த இயற்கை சூழலில் தான் தங்கிவிட்டதாகவும், தன்னை இனிமேல் பண்ணாரி அம்மன் என்று போற்றி வழிபட்டு வாருங்கள் என்றும் அருள்வாக்கு கூறுகிறார். அன்னையின் அருள்வாக்கின்படி அந்த இடத்தில் கணங்கு புற்களை கொண்டு ஒரு குடில் ஒன்று அமைத்து கிராமிய முறைப்படி நாள்தோறும் பண்ணாரி அன்னையை வழிபட்டு வந்தார்கள் அந்த பகுதி மக்கள். பிறகு ஊர் மக்கள் அன்னையின் சிறப்பை கருதி அன்னைக்கு விமானத்துடன் கூடிய சிறிய கோவில் அமைத்து பத்ம பீடத்துடன் திருவுருவத்தையும் அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். அப்படி உருவான இந்த ஆலயம்தான் தற்பொழுது பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இந்த பண்ணாரி அம்மனுக்கு தங்க தேர் ஒன்றும் இருக்கிறது. தங்கத்தேர் புறப்பாடு சாயரட்சை பூஜை நிறைவடைந்தவுடன் மாலை ஆறு மணிக்கு கோவில் வெளிப்பிரகாரத்தில் தங்கத்தேர் புறப்பாடு நடைபெறும். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிட தங்கத்தேர் புறப்பாட்டில் கலந்து கொள்வார்கள். இந்த கோவிலில் நடைபெறும் பங்குனி குண்டம் பெருவிழா அறிவிக்கப்பட்ட திருவிழாவாகும். குண்டத்தில் பக்தர்கள் இறங்கிய பிறகு கால்நடைகள் இறங்குவதும் இங்கு அதிசயமான ஒன்றாகும். இந்த திருக்கோவிலுக்கு வருகை புரியும் பக்தர்களுக்கு நாள்தோறும் அதிகாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை ராகி லட்டு, வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், ரவா கேசரி மற்றும் சர்க்கரை பொங்கல் ஆகிய ஐந்து வகையான பிரசாதங்கள் அடுத்தடுத்து இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. கோவில் வளாகத்தில் குண்டத்திற்கு கிழக்கு புறமாக உள்ள மண்டபத்தில் தான் பிரசாதம் வழங்கப்படுகிறது. தெப்ப கிணற்றுக்கு வடக்கே பக்கத்தில் ஆண்கள் குளிக்கும் வரிசை குழாய்களுக்கு அருகில் ஒரு தொட்டி ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அதில் பெரும்பாலும் எப்பொழுதுமே தண்ணீர் நிறைந்தே இருக்கும். பகல் காலங்களில் மேய்ச்சலுக்கு வனத்திற்கு வரும் மாடுகள் தண்ணீர் குடிக்க அந்த தொட்டிக்கு வருவது வழக்கம். இங்கே இரவு காலங்களில், குறிப்பாக கோடை காலங்களில் யானைகளும் வந்து தண்ணீர் குடித்துவிட்டு செல்வது வழக்கத்தில் இருக்கிறது. இரவு காலங்களில் தனித்தோ வெளிச்சம் இல்லாமலோ தெப்ப கிணற்றிற்கு பக்கமாக யாரும் செல்லக்கூடாது. அதே போல பசு தானாக பால் சொரிந்த இடத்தில் புற்றும் அதன் அருகில் சுயம்புலிங்க உருவமாக வேங்கை மரத்தின் அடியில் பண்ணாரி அம்மனும் தோன்றியதால் இத்தலத்து பண்ணாரி அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தவை என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு கிழக்கு புறம் நூலகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. நாளிதழ்கள் மற்றும் ஆன்மீக தொடர்பான புத்தகங்கள் பக்தர்கள் படிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் எளிதாக சுவாமி சன்னதியை சென்றடைய ஆறு இருக்கைகள் கொண்ட மின் ஊர்தி ஒன்று பக்தர்களின் பயன்பாட்டில் இருக்கிறது. அது பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஆலயம் வரை நம்மை இலவசமாகவே அழைத்துச் செல்லும். இந்த ஆலயத்திற்கு கை குழந்தைகளோடு வருகை தரும் தாய்மார்கள் தம் குழந்தைகளுக்கு பாலூட்டுவதற்கு வசதியாக பாலூட்டும் அறையும் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிறது. முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வசதிக்காக மூன்று சக்கர நாற்காலிகளும் இங்கு அமைந்திருக்கிறது. நுழைவு வாயிலிருந்து கருவறை வரை எளிதில் அந்த மூன்று சக்கர நாற்காலியை பயன்படுத்தி அவர்கள் சென்று இறைவியை தரிசித்துவிட்டு வரலாம். இதற்கும் எந்த ஒரு கட்டணமும் கிடையாது.
இந்த கோவிலுக்கு முடிகாணிக்கை செலுத்தும் பக்தர்களின் வசதிக்காக கோவில் நிர்வாகம் சார்பாக பன்னிரண்டு முடி நீக்கும் பணியாளர்களும் இங்கு பணிபுரிந்து வருகிறார்கள். முடி காணிக்கை செலுத்தும் பக்தர்களுக்கும் கட்டணம் எதுவும் இல்லாமல் இலவசமாக முடி எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலின் மேற்கு பகுதியில் தான் பவானி சாகர் பண்ணாரி செல்லும் சாலையில் மருத்துவ மையமும் துவங்கப்பட்டு பக்தர்களுக்காக அதிகாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை செயல்பட்டு வருகிறது. இரண்டு மருத்துவர்கள், இரண்டு செவிலியர்கள் மற்றும் இரண்டு பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களும் சுழற்சி முறையில் இங்கு பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த ஆலயத்தின் நிர்வாகமே இந்த ஏற்பாட்டையும் செய்திருக்கிறது. அதே போல முடி காணிக்கை மண்டபத்திற்கு அருகில் பக்தர்கள் குளிப்பதற்கு வசதியாக குளியலறையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. முடி காணிக்கை செலுத்தும் குழந்தைகளுக்கு முடி காணிக்கை மண்டபத்தில் சுடுநீர் எந்திரம் ஒன்றும் பொருத்தப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தேங்காயை போல உருண்டு திரண்டு இருக்கிறது. தேங்காய் சிதறுவது போல நமது பாவங்களும் சிதறுண்டு போவதற்காக நாம் பண்ணாரி அம்மன் கோவிலில் சிதறுகாய் உடைத்து வழிபட வேண்டும். ஈசன் கல்ப காலம் முடிந்து மீண்டும் படைப்பு தொழிலை மேற்கொள்ளும் பொழுது முதன் முதலில் தண்ணீரை தான் தோற்றுவித்திருக்கிறான். அதனை நினைவுபடுத்தும் வகையில் இந்த ஆலயத்தில் தெப்பக்குள உற்சவம் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயத்திற்கு வந்து செல்ல விரும்பும் பக்தர்கள் சத்தியமங்கலத்திற்கோ அல்லது பவானி சாகருக்கோ வந்துவிட்டால் ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவலை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.